வணக்கம். சென்னையில் ஆபரண தங்கம் விலை இன்று சவரனுக்கு 160 உயர்ந்து 1,16,800 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. ஆபரண தங்கம் கிராமுக்கு 20 உயர்ந்து ஒரு கிராம் 14,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னையில் வெள்ளி விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை, அதே விலைதான் தொடர்கிறது. கிராமிற்கு 300 ரூபாய் விலை விற்பனையாகி வருகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 3 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து உயர்ந்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது வெள்ளியின் விலையில் மாற்றம் இல்லாத சூழலில் தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. நேற்று விலை குறைந்து 1,14,000 என்ற அளவில் விற்பனையான நிலையில் தற்பொழுது மீண்டும் 1,16,000 என்ற அளவில் விற்பனையாகி வருகிறது. கடந்த சில நாட்களாகவே 1,13,000-இலிருந்து 1,20,000 என்ற அளவில் தான் தங்கம் விலை விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் அதிக அளவில் விலை உயர்ந்ததனால் தற்பொழுது பொதுமக்களும் அதே போன்ற நடுத்தர வர்க்கத்தினரும் தங்கம் வாங்க யோசிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்தது. 1,34,000 வரை விலை உயர்ந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஒரு நிலையான விலையில் நீடித்தாலுமே கூட தங்கம் வாங்கக்கூடிய யோசிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தங்கம் 1 லட்சத்தை தாண்டி விட்டது குறிப்பிடத்தக்கது. 1 லட்சத்திற்கு கீழ் இருக்கும் பொழுதே தங்கத்தின் விலை மற்றும் விற்பனை குறைந்திருந்த நிலையில் தற்பொழுது விலை உயர்ந்திருப்பதனால் தங்கம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நடுத்தர வர்க்கத்தை பொறுத்தவரை தங்கத்தினை மறந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் மீண்டும் தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உலக நாடுகளில் மத்திய வங்கிகளில் அதிக அளவில் தங்கத்தை வாங்கி குவித்து வைத்திருக்கிறார்கள். அந்த தங்கத்தை எல்லாம் விற்பனை செய்தால் மட்டுமே தங்கம் விலை குறைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.